ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to நம்ம சேனல் வித் this home. இப்போ தான் நீங்கள் சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து ஆதரவு கொடுத்த எல்லா நல்லவங்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்கழி அஞ்சாவது நாள். இப்போ தான் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளேயே அஞ்சாவது நாள் வந்துட்டோம். இந்த மார்கழி மாதத்தில் இருபத்தி ஒம்பது நாள் இருக்குது. ஆனால் இருபத்தி ஒம்பது நாள் என்னால் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்ற முடியாது. ஸோ இருபத்தி ஆறு நாள் இல்லைன்னா இருபத்தி அஞ்சு நாள் அந்த மாதிரி தான் ஏற்ற முடியும். இது எல்லா பெண்களுக்கும் தெரிஞ்சது தான். ஸோ நம்ம கண்டிப்பாக இது முடிச்சு கம்ப்ளீட் பண்ணணும் ஒரு தாட்டில் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை இதோட நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி காலை எப்பயும் போல் நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு வாசல் தெளித்து ஒரு சிம்பிளாக ஒரு கோலம். மொதல்லாம் கோலம் போடுறதுக்கு என்ன பண்ணுவேன்னா, கல்யாணம் பண்ண புதுசுல மொதல் நாளே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவேன். இந்த நோட்டில் போட்டு ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு மறுநாள் அந்த நோட்டை எடுத்துகிட்டு வந்து வாசலை வச்சு அதை பார்த்து பார்த்து போடுறது. இப்போ வந்து அப்படி இல்லை, நல்லா போட கற்றுக்கிட்டு சிம்பிளாக போட நல்லா போடணும் அந்த மாதிரி தாட்டு தான். கோலம் போட்டு முடிச்சுட்டு வந்து பூஜை ரூமில் வந்துட்டு லைட்டை போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு புது பூ எடுத்து வச்சுக்கிருந்தேன். ஒரு சிஸ்டர் டவுட் கேட்டிருந்தீங்க, இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் வந்து அஞ்சு விளக்கு கண்டிப்பாக ஏற்றி தான் வழிபடணுமான்னு கேட்குறீங்க. அப்படி இல்லைங்க சிஸ்டர், ரெண்டு விளக்கு ஏற்றலாம். ரெண்டுக்கு மேலே எவ்வளோ விளக்கு வேணாலும் நம்ம ஏற்றலாம் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில். ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்த டயத்தில் இந்த விளக்கு ஏற்றி சாமி கும்பிடணும். மெயினாக அஞ்சு விளக்கு ஏற்றலாம், ஏற்ற முடியாதவங்க இந்த ரெண்டு விளக்காவது ஏற்றுங்க. இந்த அஞ்சு விளக்கு எதை குறிக்குதுன்னா, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அந்த அஞ்சு சூழ்ந்து தான் நம்ம வந்து சூழ்ந்து இருக்கோம். இந்த இந்த அஞ்சு சூழ்நிலையும் நம்ம சரிசமமாக இருந்தால் தான் நம்ம பூமியில் வந்து நல்லபடியாக வாழ முடியும். ஒன்று ஏற்றமாக ஒன்று இறக்கமாக இருந்தால் சுத்தமாக இது பண்ண முடியாது. இந்த அஞ்சையுமே நம்ம அனுசரித்து நம்ம வாழ்கிறது தான் ஒரு ஒரு ஐதீகமாக தான் இது இருக்குது. அதனால் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கில் அஞ்சு விளக்கு நம்ம போட்டோம்னா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு வீட்டில் சொல்லி கொடுத்தது. இன்றைக்கி நெய்வேத்தியமாக வெத்தலை, வாழைப்பழம், பாக்கு வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சிருந்தேன். எப்பயும் போல் அஞ்சு விளக்கு, நீ பூஜை ரூமில் மட்டும் அஞ்சு விளக்கு ஏற்றிக்கலாம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. நீங்கள் வெள்ளிக்கிழமைனால அறக்க பறக்க வேலை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அஞ்சரை மணிக்கெலாம் நான் முடிக்கணும். ஆறு மணி வரை டைம் இருக்குது. ஆனால் அஞ்சே முக்காலுக்கெலாம் அந்த சூரியன் வந்து எட்டி பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. அதனால் வந்து நான் அஞ்சரைக்குள்ளே முடிச்சிருவேன்னு சொல்லிட்டு அஞ்சு தீபம் ஏற்றி நிலவாசலில் வந்து ரெண்டு விளக்கு, பூஜை ரூமில் அஞ்சு விளக்கு, அப்புறம் கிச்சனில் வந்து ஒரு விளக்கு, அகல் விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டு முடிச்சிருந்தேன். தீப தூபம் காட்டணும்னா அந்த ஒரு பாசிட்டிவிட்டி மாதிரி எந்த ஒரு பாசிட்டிவிட்டியுமே கிடையாது. திருப்தியாக சாமி கும்பிட்டு முடித்தேன். அது ஒரு நைஸ் ஃபீல்னே சொல்லலாம். இந்த மாதிரி டயத்தில் அதாவது நம்ம நம்ம அமைதியாக மைண்ட் ரிலாக்ஸேஷன் தான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைனாவே. நம்மளை வந்து நல்லா பாசிட்டிவ் தாட்லேருந்து நம்மளை கூட்டிகிட்டு போகிறது தான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை. ஏன்னா யாருமே அப்போ வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க, என்ன விளக்கு என்ன அப்படி இப்படின்னு எதுவுமே பேச மாட்டாங்க. ஏன்னா நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான், சாமியும் நம்ம மட்டும்தான் கனெக்டில் இருப்போம். அப்போ நம்ம என்னென்ன சொல்கிறோமோ சாமி அதை ஃபுல்லாக ஏற்றுக்கிட்டு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு கிச்சனில் உள்ள அந்த ஜன்னல் விண்டோ வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து சாம்பார் வச்சிடலாம் சொல்லிவிட்டு பருப்பு எடுத்து பார்த்தா பருப்பு இல்லை. ஸோ வந்து ரேஷனில் வாங்கின பருப்பு அப்படியே இருந்துச்சு. அதை ரீஃபில் பண்ணிவிட்டு அப்படியே இன்றைக்கி சாம்பாருக்கு எவ்வளோ பருப்போ அது மட்டும் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வெள்ளிக்கிழமனாவே பொதுவாக எல்லார் வீட்லேயும் சாம்பார் தானே. அதனால் நான் என்ன மாதிரி சாம்பார் வைப்பேன்னா உங்களை ஷார்ட்டாக நான் சொல்கிறேன். எல்லாருமே ஒவ்வொரு விதமாக சாம்பார் வைப்பாங்க. சில பேர் தேங்காய் அரைச்சி ஊற்றி வைப்பாங்க. என் ஃப்ரெண்டு வீட்டிலலாம் தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் அவள் ஸ்கூல் டயத்தில் கொண்டு வருவாள். ஏன்னா அவளாக சமைப்பாக சொல்லுவாள். ஆனால் தேங்காய் அரைச்சி போட்டு கொண்டு வருவாங்க. ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு சாம்பார் இருக்கும். நம்ம வீட்டில் எப்படி நான் சாம்பார் பண்ணுவேன்னா, பாசிப்பருப்பு சி சாரி துவரம்பருப்பு வந்து நல்லா கழுவி எடுத்துட்டு மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், வெள்ளைப்பூடு போடணும். அதில் வந்து நான் காய் வதக் வதக்கையில் வந்து போட்டுக்கலாம், மறந்துட்டேன். ரெண்டாவது இதில் வந்து பாசிப்பருப்பு சாரிங்க துவரம்பருப்பு, தக்காளி, பச்சை மிளகாய் மட்டும் போட்டு குக்கரில் விட்டு ரெண்டு விசில் விட்டு வச்சுட்டாச்சு. ஏன்னா ரேஷன் பருப்பு தானே வேகமாக குக் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரேஷன் பருப்பு வெந்ததுக்கு பருப்புனாவே வெந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்மெல் வரும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு அந்த லைக் பண்ணியிருப்பீங்களா என்னென்னு சொல்லுங்கள். இன்னி இன்றைக்கி வந்து சிம்பிளான ஒரு சாம்பார் தான். கத்திரிக்காய் கேரட் போட்டு ஒரு சின்ன சாம்பார், சிம்பிளான சாம்பார். இந்த சாம்பார் டேஸ்ட்டு குடிக்கிறது இந்த தாளிப்பு தான். நம்ம இந்த ஹோட்டலில் அப்புறம் கல்யாண வீட்டில் கோயில்களில் பிரசாதம் வாங்கும்போது இந்த டேஸ்ட் வரும். அது எதனாலனா இந்த ஒரு டேஸ்ட்டு தான். நல்லெண்ணெய் விட்டு ஸோ கடுகு, சீரகம், வெந்தயம் மெயினாக இந்த இந்த ஃப்ளேவர் கொடுக்குறது இந்த வெந்தயம் தான் சாம்பாருக்கு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், வெள்ளைப்பூடு சேர்க்கல சொன்னேன், இதோட சேர்த்துட்டு காய்கறி போட்டு நல்லா வதக்கிட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளை போட்டு கொஞ்சம் புளி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. சைடு பை சைடாக நமக்கும் டீ வேணும்ல, அப்போ தான் இந்த வேலையெல்லாம் குயிக்காக முடிக்க முடியும். அதோட எல்லாம் தாளிச்சிட்டு கொதிக்க விட்டு லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை போட்டு உடனே ஆஃப் பண்ணிடணும். அது தலை போட்டு இது பண்ணக்கூடாது. அதோட இன்றைக்கி டிஃபனே அதுதான். டிஃபனுக்கு வந்து இட்லி சாம்பார், மதியத்துக்கு சாம்பார், முருங்கைக்கீரை பொரியல், காலிஃப்ளவர் வறுவல், அதை மட்டும் சிம்பிளாக முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பாப்பா ஸ்கூல் போனதுக்கப்புறம் துணி துவைக்கிற வேலை இருந்துச்சு. அதை அப்படியே சைட் பை சைடாக பார்த்துக்கிருந்தேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் தம்ஸ் அப் ஃபிங்கர் வந்து ஆன் பண்ணி கொடுத்து கொடுத்துருங்க. இந்த எந்த மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோலாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு சின்ன லைக்கும், முடிஞ்சால் ஒரு கமெண்ட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் தாட் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, இதை வந்து குறையா இருந்தாலும் கம் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை சிஸ்டர் இந்த மாதிரி பண்ணலாம் சொன்னாலும் நம்ம அதை மாற்றிக்கிறேன். இனி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.